2023 காவலர் தேர்வில் தேர்ச்சி பெற்று தற்போது பயிற்சிக்கு தயாராக இருக்கும் மாணவர்களுக்கும், தேர்வில் தோல்வியுற்ற மாணவர்கள் அடுத்து வர இருக்கும் எக்ஸாமை சிறப்பாக எழுதிடவும் உங்களுக்கு நான் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, போலீஸ் ட்ரைனிங் எப்படி இருக்கும், AR, TSP, jail warden, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோடைய ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட். ஃபைனல் ரிசல்ட் வந்தவங்கள மறுபடியும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. கூப்பிட்ட பிறகு அது முடிஞ்ச உடனே அடுத்தது ஸ்டேஷன்லேருந்து வெரிஃபிகேஷன் வருவாங்க. உங்கள் மேலே ஏதாவது கேஸ் இருக்கா, நல்லவரா கெட்டவரா, அது எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. அதுக்கு எஸ்பிசிஐடி, கியூ பிரான்ச், இது மாதிரி யாருனா ஆளுங்க வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் ஊரை விட்டு எங்கே வெளியில் போயிடாதீங்க. போனீங்கன்னா நீங்கள் சொல்லிவிட்டு போங்க. நிச்சயமாக போனாலும் ஒன்றும் ஆகாது. வந்து நீங்கள் ஸ்டேஷனில் வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக மெடிக்கல் வரும். மெடிக்கலில் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ரிசல்ட்டை விட்ட ஒன் மந்த்துக்குள்ளே மொத்தமாக முடிச்சிருவாங்க. அதனால் சீக்கிரமாகவே நீங்கள் ட்ரைனிங் போகிற மாதிரி தான் இருக்கும் நண்பர்களே. இப்போ மெடிக்கல் செக்கப்பில் மெயினாக பார்க்கக்கூடியது, நான் 2010இல் நான் போகும்போது எனக்கு பார்த்தது பார்த்திங்கன்னா கலர் பிளைண்டு, அதாவது பார்வையை ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது ஹார்ட் பீட் பார்ப்பாங்க. இதயம் பலவீனமாக இருந்துச்சுன்னா நம்ம ட்ரைனிங்கை பண்ண முடியாது. இதனால் உயிரிழப்பு கூட ஏற்படலாம். அதனால் இதெல்லாம் மெயினாக பார்ப்பாங்க. இன்னும் ஒரு சில இதெல்லாம் பார்ப்பாங்க. அதை நான் வீடியோவில் சொல்ல விரும்பலை. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் ஆர்டர் வரும். எந்த பிஆர்எஸ்ன்னு போட்டு வரும். நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு தேவையான பக்கெட்டு, பெட்ஷீட், பெட்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் உங்களுடைய ஆர்டரை காமிச்சு நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு நம்பரை அலாட்மெண்ட் பண்ணுவாங்க. ரூமும் அலாட்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ரூம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு 3 பேர் 4 பேர் தங்குற மாதிரி தான் இருக்கும். அதே டெம்பரரி பிஆர்எஸ் இருந்தால், பெரிய ஹாலாக இருந்தால் பெரிய ஹாலில் நீங்கள் தங்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெட்டியை நீங்கள் பூட்டு போட்டு வச்சுக்க வேண்டியதான். ஏன்னா பொருட்கள் அடிக்கடி காணாமல் போகும். அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய பொறுப்பு தான். அது யாரும் அதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் சப்போஸ் இல்லை என்னுடைய பொருள் யாராவது எடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த ஸ்குவாடே வந்து அன்றைக்கி கிரவுண்டில் புரட்டி எடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய பொருளை சேஃபாக பார்த்துக்கிறது நல்லது. அது உங்களுடைய ஸ்குவாடுக்குமே அது நல்லதாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முடி வெட்டுவாங்க. அன்றைக்கி நைட்டே உங்களுக்கு முடி வெட்டிடுவாங்க. அடுத்த நாள் வந்து நீங்கள் ட்ரைனிங் போகணும், ட்ரைனிங் செய்யணுன்றதுனால உங்களுக்கு வந்து முடி வெட்டி விட்ருவாங்க. முடி ரொம்ப அதிகமாகவே வெட்டி விட்ருவாங்க. நம்மளுடைய முகம் நமக்கே அடையாளம் தெரியாது. ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் காலையில் உங்களுக்கு ஒயிட் ட்ரெஸ்ஸில் தான் ஆரம்பிப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போலீஸுக்கு புதுசுன்றதுனால எடுத்தோடனே ட்ரைனிங் ரொம்ப ஹார்டாக இருக்காது. அதனால் ட்ரைனிங் முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் 4 மணிக்கு 4:30 மணிக்கெலாம் எழுப்பி விட்ருவாங்க. நம்ம அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். காலையிலே ஷேவ் பண்ணணும், பாத்ரூம் போகணும், டாய்லெட் போகணும், முடிஞ்சால் குளிச்சிக்கலாம். இல்லை ட்ரைனிங் பரேடு முடிச்சுட்டு வந்து கூட நம்ம குளிச்சிக்கலாம். காலையில் 4, 4:30 மணிக்கெலாம் வந்து பால் வைப்பாங்க. விசில் அடிச்சுட்டு போவாங்க. நம்ம பால் எடுத்து வந்து பால் நம்ம சொம்பில் எடுத்து போய் பிடிச்சிக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக அது பார்த்திங்கன்னா சொம்புன்னு தப்பாக நினைக்காதீங்க. நிறைய பேர் சொம்பு தந்து பிடிச்சிக்குவாங்க. நம்ம லேட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சொட்டு பால் கூட நமக்கு கிடைக்காது.
நல்லா சாப்பிடணும். நம்ம சாப்பிடும்போது நமக்கு நல்லா எனர்ஜியோட நம்ம பரேடு இருக்கும். பரேடு பொறுத்த வரைக்கும் நம்ம 4:30 5 மணிக்கு 5:30க்கெலாம் ஃபாலின் ஆகிட்டு வெள்ளை ஃபார்ம்ஸில் போயிட்டு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு நேராக கிரவுண்டுக்கு போய்ட வேண்டியதான். 6 மணிக்கு பரேடு ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பீரியடு பிடி 45 நிமிஷம் பிடி விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடிக்கு முன்னாடி ரன்னிங் தான் போகும். ரன்னிங் முடிஞ்சோடனே பிடி, பிடி முடிஞ்சோடனே பரேடு இருக்கும். இது கிட்டத்தட்ட இந்த பரேடு ஆரம்பிக்கிறதுக்கு 2 மாதம் 3 மாதம் ஆகும். ஏன்னா நம்ம துப்பாக்கி முன்ன பின்ன எடுத்தது கிடையாது. அதனால் நமக்கு அதை கொஞ்சம் டிலே பண்ணி தான் நம்ம பண்ணுவாங்க, உடனேலாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரேடுக்கு நேராக போகிற மாதிரி இருக்கும். துப்பாக்கியை எடுத்துகிட்டு நம்ம ரன்னிங் போகிற மாதிரி இருக்கும். அது அந்தந்த சிடிஐ பொறுத்து இருக்குது. நமக்கு மொத்தம் ட்ரைனிங் கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா ஏடிஐ, சிடிஐ இவங்க 2 பேர் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா லா இன்ஸ்ட்ரக்டர் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு சிஎல்ஐ இருப்பார், சீஃப் லா இன்ஸ்ட்ரக்டர் அவர். இதுதான் நம்மளோட செட்டப்பு. பிஆர்எஸ் பொறுத்த வரைக்கும் தலைவர் பார்த்திங்கன்னா அவர் பிரின்ஸிபால் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து எஸ்பி லெவலில் தான் இருப்பாங்க, அல்லது ஏடிஎஸ்பி இருப்பாங்க. காலையில் ட்ரைனிங் முடிஞ்சிடும். 6 to 8 முடிஞ்ச உடனே நம்ம போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிடணும். காலையில் கஞ்சி சுண்டல்லாம் இருக்கும். ஒரு மெனு பொடி போடுவாங்க, பொங்கல் இட்லி போடுவாங்க. மதியத்தில் சாப்பாடு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், உண்மையிலே சிறப்பாக இருக்கும். கறியெலாம் நமக்கு போடுவாங்க. அடுத்தது பரேடு முடித்து நம்ம லா கிளாஸ் போகும்போது அங்கே போயிட்டு ஸ்கோடாக தான் போகணும். ஸ்கோடில் இருக்கவங்க எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டைம் வரணும். ஒரு ஒரு ஸ்கோடுமே 25 பேர் இருப்பாங்க. எல்லாருமே மார்ச் ஆகி தான் போகணும். ரைட் லெஃப்ட் சொல்லிட்டு தான் போகணும். யாரும் பேசக்கூடாது, எல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அடுத்தது லா கிளாஸ் ஆரம்பிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிஆர்பிசி, ஐஏஇஏ, இந்திய சாட்சி சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், அடுத்தது இந்திய தண்டனை சட்டம், இதை பற்றி சொல்லுவாங்க. அவங்க கேஸுடைய அனுபவங்களை சொல்லுவாங்க. ட்ரைனிங் இப்படி போயிட்டுருக்கோம். அடுத்தது மதியம் 1 மணிக்கு சாப்பிட விடுவாங்க. மதியம் 2 மணிக்கு போகணும். 4 மணிக்கு முடிச்சிடுவாங்க. மீண்டும் 4 to 6 parade. Parade முடிச்ச உடனே அடுத்தது குளிச்சுட்டு மறுபடியும் நம்ம ஃபாலின் ஆகணும். 7 மணிக்கு அந்த ரேஞ்சில் இருக்கும். அந்தந்த சிடிஐ பொறுத்த வரைக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, என்னென்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் சரி செஞ்சு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு நம்ம போயிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். மீண்டும் இப்படி ரொட்டீனாக போயிட்டே இருக்கும். ட்ரைனிங் பொறுத்த வரைக்கும் 7+1, ஒரு மாதம் ஸ்டேஷன் ட்ரைனிங். 7 மாதம் நம்ம முடிஞ்ச பிறகு நம்ம பட்டாலியனில் யார் யார் எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து நமக்கு பட்டாலியன் வரும். கிட்டத்தட்ட ஒரு 15 பட்டாலியன் நமக்கு இருக்குது. நான் இருந்தது உளுந்தூர்பேட்டை பட்டாலியன். உண்மையிலே சிறப்பான பட்டாலியன் அது. நல்ல அக்காமடேஷன் சூப்பராக இருக்கும். சாப்பாடுமே நல்லா இருக்கும். அங்கே போனோடனே நமக்கு ஹெட் குவார்ட்ரு கம்பெனி தனித்தனியாக பிரிப்பாங்க. அது அந்தந்த பட்டாலியனை பொறுத்த வரைக்கும் இப்போ ABCD அது மாதிரி இருக்கும். கோஸ்டல் கார்டு கிடச்சுன்னா உண்மையிலேயே நீங்கள் அதை எடுத்துக்கங்க. கோஸ்டல் கார்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்லா படிக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு டியூட்டி பார்த்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். லீவை பொறுத்த வரைக்கும் ட்ரைனிங்லேயே நமக்கு லீவு கண்டிப்பாக கிடையாது. ஏதாவது ரொம்ப முக்கியமான விஷயங்கள், டெத்து, ஃபங்க்ஷன், ரொம்ப முக்கியத்துவமான விஷயங்களுக்கு மட்டும் தான் நமக்கு கொடுப்பாங்க. உடம்பு சரியில்லைனா நமக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க, ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. பட்டாலியனுக்கு நம்ம ட்ரைனிங் முடிச்சுட்டு போன உடனே அப்போ அங்கே ரொட்டேஷனில் நமக்கு கண்டிப்பாக லீவ் கொடுப்பாங்க. அது லீவ்லாம் அவங்க கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. பட்டாலியன் பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சொர்க்கமாக நினைப்பேன். ஏன்னா நமக்கு நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு அங்கே கிடைக்கும். நம்ம டியூட்டி பார்த்தோமா, ரெஸ்ட் எடுத்தோமா, நம்ம படித்தோமா அப்படி போயிட்டு இருக்கோம். ஆனால் AR அப்படி கிடையாது. டியூட்டி பார்த்தோமா, வீட்டுக்கு போனோமா, அங்கே இருக்க வேலையை பார்த்தோமா, அடுத்தது நம்ம பெருசாக வாழ்க்கையில் நல்ல ஸ்கோப்பை எய்ம் பண்ண முடியாது. அதனால் பட்டாலியன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை சொர்க்கமாக நினைக்கிறேன். உங்களுக்கும் அது அப்படி தான் இருக்கும். நீங்கள் கோஸ்டல் கார்டு கிடச்சுன்னா போயிடலாம். மற்றபடி கம்பெனி மூவ்மெண்ட் கம்பெனி இருந்தால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உங்களுக்கு சாப்பாட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சாப்பாடு அவங்களே நல்லா போட்டுருவாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே லீட்ரு எல்லாமே இருக்கும் அங்கே. அங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா ஓசின்னு சொல்லுவாங்க. அவர் தான் இன்ஸ்பெக்டர் கடலில் இருப்பார், ஆஃபீஸ் கமாண்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது பட்டாலியன் பொறுத்த வரைக்கும் பட்டாலியனில் வந்து ஒரு இவர் இருப்பார், கமாண்டர் இருப்பார். அதுக்கடுத்து கமாண்டன்ட் இருப்பார். அதுக்கடுத்து டிசி, அதுக்கப்புறம் ஏசி, ஏசி 1 2 3 அது மாதிரி இருக்கும். பட்டாலியனில் நீங்கள் நல்லா படிக்கலாம், படிச்சுட்டே இருக்கலாம். டியூட்டி பார்த்தோமா, படித்தோமா, போனோமா, வந்தோமான்னு இருக்கும். நம்மளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டாலியனை பொறுத்த வரைக்கும் அட்டாச்மெண்ட் டியூட்டி தான். நம்ம மலை மேலே போனால் கூட தலை மேலே சாப்பாடு வரும்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு பைசா செலவு பண்ண தேவையில்ல. நமக்கு அமௌண்ட் எல்லாம் நல்லா சேவிங்ஸில் தான் இருக்கும். அதனால் பட்டாலியன்றது ஒரு ஒரு ராஜ வாழ்க்கை. கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் நம்ம அதில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்தது AR வரும். ஏஆர்லேருந்து அப்புறம் ஸ்டேஷனுக்கு போயிடலாம். இப்போ நீங்கள் அடுத்தது ஏஆரில் வரீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே குவார்ட்டர்ஸு மற்றபடி எல்லா பிரச்சனையும் இருக்கும். ஆனால் பட்டாலியனில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. நமக்கு நல்ல அக்காமடேஷன் போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே நமக்கு கிடைக்கும். பட்டாலியன் சரி, ஏஆரும் சரி, நம்ம கூட டியூட்டி பார்க்குறவங்களை பொறுத்து தான் நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் லீவு போயிட்டு வரதுலாம் நமக்கு நடக்கும். இப்போ பட்டாலியனை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரைனிங், அதாவது ட்ரைனிங் முடித்த பின்னாடி நம்ம அவங்களுக்கு பேசிக் ட்ரைனிங்னு சொல்லிட்டு நமக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது ஒரு மாதம் 2 மாதம் அது கமாண்டை பொறுத்து தான் இருக்கும். நம்ம அது தவிர அதுதான் நமக்கு கடினமாக இருக்கும். அதை தவிர்த்து அது மற்றபடி நமக்கு பட்டாலியன் ஈஸி தான். நான் AR வந்த பின்னாடி 6 மாதம் லாஸ் ஆப்பியில் போய்ட்டு தான் நான் படித்து குரூப் 4 எக்ஸாம் கிளியர் பண்ணேன். லீவுமே நமக்கு ஏஆர்லேயும் கொடுப்பாங்க. டியூட்டியுமே நல்லா ஈஸியாகவும் இருக்கும். நம்ம லோக்கலில் இருப்போம். எஸ்கார்ட் எடுக்கிறது, பந்தோபஸ்து, திருவிழா, ஏதாவது சின்ன சின்ன கலவரங்கள், அந்த மாதிரியான டியூட்டிக்கு நம்மளை போடுவாங்க. மற்றபடி போலீஸ் வெரி குட். எல்லா வேலையிலும் போலீஸ் வேலை தான் ரொம்ப கெத்தான வேலை. நம்ம அடுத்தது FIRE சர்வீஸை பார்க்கலாம். FIRE சர்வீஸ் பார்த்திங்கன்னா 3+1 ட்ரைனிங். இது போலீஸ் மாதிரி தான். இதுவும் காலையில் அந்த ஷெடியூலில் தான் எழுந்திரிக்கணும். பார்த்திங்கன்னா ட்ரைனிங் ஈவினிங்கில் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம JAIL WARDEN, இது 6+1. இப்போ நீங்கள் ஆர்டர் போடும்போதே அவங்களுக்கு JAIL WARDEN நீங்கள் எங்கே உங்களுக்கு எந்த ஜெயிலில் எந்த பிரிசன் உங்களுக்கு டியூட்டி போடுவாங்கன்றத கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதிலே ஆர்டரில் மென்ஷன் பண்ணி வந்துடும். 2 இடத்துல ட்ரைனிங் நடக்கும். ஒன்று திருச்சி ஒன்று, ஒன்று வேலூர் ஒன்று.
ஜெயிலர் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி கைதிகளை கையாளணும், அதோடைய லா கிளாஸ் அது மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரொம்ப கடினமாக இருக்காது. ட்ரைனிங் முடித்த பின்னாடி நீங்கள் அந்தந்த பிரிசன் போய்ட்டு நம்ம அங்கே வேலை பார்க்கலாம். செல்ஃபோனை யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் பிரிசனுக்குள்ளே இருக்கும்போது போகும்போது கேட்டில் வெளியே கொடுத்துட்டு வந்துடணும். அதே போல் அக்யூஸ்டை நீங்கள் கொடுக்கும்போது எஸ்கார்டு கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். அது எஸ்கார்டு எடுக்கும்போது நம்ம பார்த்து எடுக்கணும். சில நேரங்களில் அக்யூஸ்டுங்களை வெளியிருந்து சில பொருட்களை கொண்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து செக் பண்ணி நம்ம உள்ளே கொண்டு போகிறது தான் நமக்கு வேலை. அடுத்தது கைதிங்களை என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி நம்ம பார்த்துட்டு நம்ம உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கணும். இவ்வளோ தான் duty. TSP, AR, fire service, jail warden இந்த மூன்று வேலையிலையும் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் டைமில் அவுட்டிங் விடுறது அந்தந்த அதிகாரிகளை பொறுத்து. எடுத்த எடுப்புலேயே ஃபஸ்ட்லேயே விட்டுற மாட்டாங்க. நீங்கள் ட்ரைனிங் கொஞ்சம் நல்லா பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நடந்துக்கிறோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. நீங்கள் ஈஸியாக இருக்கும். உங்கள் ட்ரைனிங்குமே உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய நடத்தை தான் முடிவு பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் டிசிப்ளினாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சலுகைகள் கொடுப்பாங்க. ஏன்னா ட்ரைனிங் சென்டரை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின் முக்கியம். டிசிப்ளின் இல்லைன்னா கண்டிப்பாக முடியாது. ட்ரைனிங் பீரியடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு காலமாக இருக்கும். உள்ள நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 பேர்னா 200 பேருமே உங்களுக்கு நல்ல பழக்கமாக இருப்பாங்க. சனி ஞாயிறில் கண்டிப்பாக அவுட்டிங் கொடுப்பாங்க. கவர்மெண்ட் லீவுனாலே அவுட்டிங் கொடுப்பாங்க. இந்த 10 நிமிஷத்துக்குள்ளே என்னால் எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ நான் சொல்லிட்டேன். இன்னும் நிறைய சொல்லலாம், ஆனால் எனக்கு டைம் இல்லை. 10 நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையும் என்னால் சொல்ல முடிஞ்சு சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.